Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். வீட்டில் இருக்க எல்லாரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ராஜி இந்த விஷயத்த மீனாவுக்கு கால் பண்ணி சொல்றாங்க. மீனா பயந்து போய், என்ன ராஜி சொல்ற, வீட்டுல இருக்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா? ஆமாக்கா, நீங்க வந்துடாதீங்க, நீங்க அங்கே இருங்க, இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கு போயிடுங்கக்கா அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ஐயோ, நீங்க எல்லாம் கஷ்டப்படும் போது நான் மட்டும் இங்க சந்தோஷமா இருக்கணுமா? அக்கா, நீங்க வெளியில இருந்தாவாது எங்க எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு ஏதாவது யோசிப்பீங்க, யோசிங்கக்கா. ராஜி, அவங்க வரதட்சணை கொடுமைனா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆமாக்கா, எண்பது பவுன் நகை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சொன்னேன், இல்ல மயிலக்கா அவங்க அப்பா அம்மா எல்லாரும் சொன்னாங்க எண்பது பவுன்ல எட்டு பவுன் தான் தங்க நகைன்னு சொல்லி. ஆனா தங்கமயிலோட அம்மா இந்த பொண்ணு பொய் சொல்லுது, நான் எண்பது பவுன் தங்க நகை தான் போட்டேன், அதை நிரூபிக்க உன்கிட்ட சாட்சி இருக்கான்னு கேக்குறாங்க. அத்தையும் மாமாவும் என்னைய புடிச்சு திட்டுறாங்க. விஷயம் தெரிஞ்சப்ப எங்க கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இல்ல பிரச்சனை ஆரம்பிச்சிச்சுல அப்பயாவது இந்த விஷயத்த எங்க கிட்ட சொல்லியிருக்கலாம்லன்னு, எதுக்கு மறைச்சிங்கன்னு இப்ப என்ன புடிச்சு திட்டுறாங்கக்கா அப்படின்னு ராஜி வருத்தத்தோட அழுதுகிட்டே சொல்றாங்க. மீனா யோசிக்கிறாங்க. ராஜி, இத அவ்வளவு லேசா விட்டுற முடியாது ராஜி, நீ ஒன்னும் வருத்தப்படாத, நான் செய்யறேன் அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. அதுக்குள்ள விஷயம் தெரிஞ்சு மீனாவோட அப்பா அம்மா மீனாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாங்க. மீனா, நீ இங்கே இரு, வீட்டுக்குள்ளே இரு, வெளியில போனீன்னா போலீஸ் உன்னைய அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிருவாங்க. மா, அப்படிலாம் எதுவும் நடக்காதுமா, நான் எந்த தப்பும் பண்ணல, அவங்க வரதட்சணை கொடுமைன்னு கொடுத்துருக்காங்க. புருஷன் மாமனார் மாமியாரை தான் அரெஸ்ட் பண்ண முடியும், அரசியவோ ராஜியவோ அரெஸ்ட் பண்ண எந்த சட்டத்திலையும் இடம் இல்ல. ஆனா சும்மா விசாரிக்கணும்னு கூட்டிட்டு போய் வச்சிருக்காங்க. அத்தையும் மாமாவும் எந்த தப்பும் பண்ணலமா, நீ சும்மா இருமா, நான் இதோ வந்துடுறேன் அப்படின்னு மீனா வெளியில கிளம்புறாங்க. மீனா வெளியில கிளம்பும் போது கரெக்டா தங்கமயில் ஃபோன் பண்றாங்க. மீனா கடுப்புல போனை ஆஃப் பண்ணிடுறாங்க. திரும்பவும் தங்கமயில் ஃபோன் பண்றாங்க. மீனாக்கு ஒரு யோசனை வருது. சரி, முள்ள முள்ளாலதான் எடுக்கணும், இந்த தங்கமயில் அக்காவோட பிரச்சனையில நாங்க யாரும் மாட்டிக்க கூடாது, அவங்க தப்பு செஞ்சிருக்காங்க, பொய் சொல்லிருக்காங்க, அதை அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டாதான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற என் குடும்பத்து மனுஷங்க வெளியில வர முடியும். மாமாவும் அத்தையும் பாவம், அதுலயும் சரவணன் மாமா ரொம்ப பாவம், எந்த தப்பும் பண்ணல, வரதட்சணை கொடுமை, அதுவும் எண்பது பவுன் நகை தங்க நகை வேணும்னு சொல்லி இப்படி அபாண்டமா பழி போடுறாங்களே. ச்சே, ராஜி சொல்றத கேட்க கேட்க எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. கவரிங் நகையை போட்டுட்டு இதுதான் சாக்குன்னு எண்பது பவுன்ல தங்க நகை கேக்குறாங்க. அத்தையும் போன் பண்ணி அழுகிறத பாக்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. எண்பது பவுன் தங்க நகைனா இப்ப எங்கடி போறது, ஏன் மீனா உண்மையை மறைச்ச அப்படின்னு அத்தையும் என் மேல கோச்சுக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேரும் செஞ்ச தப்புக்கு நான் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு மீனா யோசிச்சு தங்கமயிலோட போனை அட்டன் பண்றாங்க.
சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல மீனா, நான் உன்னை பார்க்கணும், எனக்கு மனசே ரொம்ப சங்கடமா இருக்கு, உன்னை பார்த்து பேசணும், என்னைய ஏன் இப்படி எல்லாரும் அவாய்ட் பண்றீங்க, என்னை அம்போன்னு விட்டுருவீங்களா அப்படின்னு தங்கமயில வழிய வந்து மீனா கிட்ட பேசுறாங்க. மீனா உடனே சரி நான் சொல்ற இடத்துக்கு நீங்க வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போய் ஒரு பொதுவான இடத்துல உட்காந்து பேசுவோம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. தங்கமயிலும் அதே இடத்துக்கு வராங்க. மீனா ஆல்ரெடி போன்ல ரெக்கார்ட் பண்ணணும்னு அதுக்கான விஷயத்தை எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சுக்கிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. தங்கமயில் வந்து உட்கார்ந்த உடனேயே, எதுக்காக இப்ப என்ன பார்க்கணும்னு சொன்னீங்க? இல்ல மீனா, நீ ஏதாவது அவர்கிட்ட பேசி உதவி பண்ணலாம்ல. இப்ப நான் என்ன உதவி பண்ண முடியும்? நீங்க தான் வரதட்சணை கொடுமைன்னு எல்லாரையும் தூக்கி உள்ள வச்சிருக்கீங்கல்ல. பிரச்சனை ரொம்ப பெருசா போச்சு, கை மீறி போயிடுச்சு. இனிமேல் அத்தை மாமா கூட மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரியல எனக்கு. இது ஒரு சாதாரண விஷயம், நீங்க பொய் சொல்லிருக்கீங்க, அதுக்கு நீங்க கொஞ்சம் பணிஞ்சு அமைதியா தான் போயிருக்கணும். இப்படி உங்க அம்மா பண்றது சரியே கிடையாது. என்னமோ நீங்க நல்லவங்க, நாங்க தப்பு பண்ணவங்க மாதிரி, அதாவது அத்தை மாமா தப்பு பண்ணவங்க மாதிரி அவங்க மேல போலீஸ் கேஸ் கொடுத்திருக்கீங்க. அதுவும் வரதட்சணை கொடுமை, எண்பது பவுனும் தங்க நகை போட்டதா சொல்லி சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு மீனா சொல்றாங்க. அப்புறம் என்ன பண்றது மீனா, அவர் தான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாரே, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? டைவர்ஸுங்கிறத அவருக்கு மனசுக்கு வருத்தப்பட்டு அனுப்பியிருக்காரு. உடனே டைவர்ஸ் கிடைச்சிருமா? டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டா அதுக்குன்னு அவர் மேல ஆப்போசிட்டா இப்படி பொய்யான கேஸா கொடுப்பீங்க? இது நியாயமா உங்களுக்கு? ராஜி, அரசி இவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? அவங்க மேல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு மீனா கோவப்பட்டு கேக்குறாங்க. பொய் சொல்லிருக்கீங்களா? அதை கேட்ட சரவண மாமாக்கோ பாண்டி மாமாக்கோ கோவம் வருமா? நீங்க அமைதியா, நாங்க செஞ்சது தப்பு தானே, அமைதியா இருந்தா இந்த பிரச்சனை சாதாரணமா முடிஞ்சிருக்கும். திரும்ப மாமாவும் அத்தையும் உங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருப்பாங்க. நீங்க தான் இப்ப பிரச்சனையை பெருசாக்கிட்டீங்க. இல்ல என்ன பண்றதுன்னு தெரியல, அம்மாவும் அப்பாவும் சேர்ந்துதான் என்னைய அப்படியே குழப்பி விட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சாங்க. அவங்க சொல்லுவாங்க, இப்ப உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? ஏன் நீங்க யோசிக்க மாட்டீங்களா? ஏங்கா நான் தெரியாம கேக்குறேன், எத்தனை பொய் தான் சொல்லியிருப்பீங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. கரெக்டா வீடியோவையும் மீனா ஆன் பண்ணிடுறாங்க. இல்ல மீனா, நாங்க ஒன்னும் அவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லல. எனக்கா பெரிய பொய் இல்ல? வயசை மறைச்சது பொய், தப்பு தான். படிப்பை மறைச்சதும் தப்பு தானே. அப்புறம் வேற என்ன பொய் சொன்னீங்க? நீ என்ன மீனா, அப்புறம் என்ன வேற விஷயம் இருக்குது? தங்க நகை போடுறத பத்தி எதுவும் சொல்லாதம்மா, அவங்களே நகை கேட்கலன்னு எங்க அம்மாட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்கவே இல்ல. அதுதான் சும்மா கௌரவம் அப்படி இப்படின்னு பொய்ய அளந்து விட்டுக்கிட்டே போச்சு. என்னக்கா உண்மையிலே நீங்க தங்க நகை போட்டீங்களா? இல்ல மீனா, எட்டு பவுன் நகை தங்க நகை போட்டாங்க, அது வரைக்கும் போதும்னு எங்க அம்மாட்ட உண்மையை சொல்லுமான்னு சொன்னேன். இல்ல கௌரவம் வேணும், அந்த குழலி கேக்குது பாரு அப்படின்னு சொல்லி எண்பது பவுன் போடுறேன்னு ஜம்பத்துக்கு சொல்லிட்டாங்க. ஆனா காசு இல்ல. அப்புறம் என்ன பண்றது, கவரிங் நகையை வாங்கி போட்டாங்க. அதை மறைக்கிறதுக்காக நான் அவ்வளவு பாடுபட்டேன். அதுக்குள்ள அந்த தங்க நகை கருப்பா வேற ஆயிடுச்சு. அதை மறுபடியும் பாலிஷ் வேற போட்டு தரேன்னு சொல்லி எங்க அம்மா வாங்கிட்டு போய் பாலிஷ் போட்டான்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம்தான் ஒரு நாள் உங்ககிட்ட நான் மாட்டிக்கிட்டேன். எனக்கா இப்போ என்கிட்ட மாட்டினா நான் என்ன உண்மையவா சொல்லிட்டேன்? அத்தை மாமா கிட்ட இது வரைக்கும் நான் உண்மையை சொல்லவே இல்லையே. அதனால தான் மீனா இன்னமும் உனக்கு என் மேல இறக்கம் இருக்குன்னு நினைச்சிட்டு நான் உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேன். நீ எப்படியாவது சரவண மாமாட்ட பேசி என்னை அவரோட சேர்த்து வை. அக்கா, இவ்வளோ பெரிய போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க வரதட்சணை கொடுமைன்னு. சரவண மாமாவை ஸ்டேஷன்ல வச்சு எப்படி அடிப்பாங்கன்னு தெரியுமா? அவர் மேல விழுகிற ஒவ்வொரு அடிக்கும் திரும்ப பதிலடி கொடுக்கணும்னு யோசிக்க மாட்டாரா? நீங்க சாதாரணமா பொய்ன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டீங்க. அதையே தாங்கிக்க முடியாம அவர் உங்க கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு. இப்போ மறுபடியும் ஒரு பெரிய பொய், வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. வரதட்சணை கொடுமை பண்றாங்கன்னு சொன்ன உடனே சரவண மாமாவையும் பாண்டி மாமாவையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க உள்ள வச்சு எப்படி அடிப்பாங்கன்னு தெரியுமா? நீங்க வந்து உண்மையை சொல்லுங்கக்கா, அப்பதான் சரவண மாமாவை ஸ்டேஷன்ல இருந்து வெளியில விடுவாங்க. அவர் மேல விழுகிற ஒவ்வொரு அடிக்கும் அவர் உங்க மேலதான் கோவத்தை காட்டுவாரு. வலிய கூட பொறுத்துப்பாரு. வலியை ஏற்படுத்தின உங்களை மன்னிக்கவே மாட்டாருக்கா அப்படின்னு மீனா சொல்றாங்க. இல்ல மீனா, இப்படி எல்லாம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் அவங்க என்ன திரும்ப அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்கன்னு எங்க அம்மா சொன்னாங்க. எனக்கும் ஒரு வகையில அதுதான் சரின்னு தோணுச்சு. என்னமோ பொய் சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்றது மீனா? அந்த பொய்ய சரி கட்டுறதுக்கு வேற ஏதாச்சும் செஞ்சாகணும்ல. அதனால்தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். சரவண மாமா அடி வாங்குறாருல, அப்படின்னா பெரிய மாமா பையன் அடி வாங்குறத தாங்க முடியாம என்னை மன்னிச்சு வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வந்துருவார்ல, அதுக்காக தான் எங்க அம்மா திட்டம் போட்டு இப்படி செஞ்சாங்க. அப்ப நீங்க வந்து மன்னிப்பு கேட்க மாட்டீங்களாக்கா? உண்மையை சொல்ல மாட்டீங்களா? இல்ல மீனா, இப்ப எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு தங்கமயில் சொல்லிடுறாங்க. மீனா போன்ல வீடியோ எடுத்த எல்லா விஷயத்தையும் நேரா ஸ்டேஷன்ல கொண்டு போய் காட்டுறாங்க. மேடம் பாருங்க, தங்கமயில் வாயால உண்மையை ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இது இப்பதான் எடுத்த வீடியோ, இந்த இடத்துல தான் இருந்து எடுத்தேன். இது கம்ப்யூட்டரை வச்சு எந்த தில்லு முள்ளும் கிடையாது, எந்த ஏஐ பிக்சரும் கிடையாது. நீங்க ஒரிஜினலான பிக்சர் தான், சரியா செக் பண்ணி பாருங்க மேடம் அப்படின்னு மீனா கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் பார்த்துட்டு தங்கமயில கூட்டிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. நீங்க இந்த பொண்ணிட்ட போய் தனியா உட்காந்து பேசுனீங்களா? ஆமா, நான் மீனா கிட்ட உட்காந்து பேசினேன். உண்மையிலே உங்க அம்மா அப்பா தங்க நகை தான் போட்டாங்களா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் மேடம் உண்மைய வர வைக்கிறாங்க. தங்கமயிலும் இல்ல மேடம், எங்க அம்மா அப்பா சொன்னது பொய் தான். எட்டு பவுன் தங்க நகை தான் போட்டாங்க, எண்பது பவுன்லாம் போடல, எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதியெல்லாம் கிடையாது அப்படின்னு தங்கமயில் சொன்ன உடனேயே, அப்பனா வரதட்சணை கொடுமைன்னு பொய் சொல்லியிருக்கீங்க, உன்னை பணம் நகைன்னு கேட்டு உங்க வீட்டுல கொடுமைப்படுத்தினாங்களா அப்படின்னு கேட்கும்போது, அப்படிலாம் எதுவும் கேட்கல மேடம், அவங்க எந்த கஷ்டமும் கொடுக்கல அப்படின்னு தங்கமயிலும் உண்மையை சொல்லிடுறாங்க. தங்கமயிலோட அம்மாவையும் அப்பாவையும் லாக்அப்குள்ள போட்டுட்டு சரவணனையும் பாண்டியனையும் வெளியில விடுறாங்க. உங்க மேல எந்த தப்பும் இல்ல சார், அந்த பொண்ணை உண்மையை ஒத்துக்குச்சு, நீங்க வெளியில போகலாம். பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கஷ்டப்படுத்தினதுக்காக தங்கமயிலோட அப்பா அம்மாவை லாக்கப்ல வச்சிருக்கிறோம், அவங்கள சரியா விசாரிச்சு அனுப்புறோம் அப்படின்னு போலீஸ் பாண்டியனையும் சரவணனையும் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. மீனா வந்து உதவி பண்ணுனதுனால பாண்டியன் சொல்றாரு, ஏன்பா மீனா இப்படி உதவி பண்ணது சந்தோஷம்தான், ஆனா இந்த விஷயத்த நீ முதவே சொல்லியிருக்கலாம்ல, நாங்க அப்பவே புரிஞ்சிருப்போமே அப்படின்னு பாண்டியன் கேட்கும்போது மீனா சொல்றாங்க, இல்ல மாமா, நாங்க சொல்லியிருந்தா கூட நீங்க நம்பியிருக்க மாட்டீங்க. நாங்க தான் தங்கமயில் மேல ஏதோ பொறாமையில பொய் சொல்றோம்னு சொல்லி சொல்லுவீங்க. நாங்க சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க மாமா. தங்கமயில் அக்கா மேல நீங்க அவ்வளோ நம்பிக்கையும் அன்பும் வச்சிருந்தீங்க. ஏன்னா நீங்க பார்த்து கூட்டிட்டு வந்த மருமகள்ல. இந்த சூழ்நிலையில நாங்க சொன்னா நீங்க ஏத்துக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க தங்கமயில் அக்கா மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தீங்க. ஏன் சரவண மாமா சொல்லி கூட நீங்க நம்பலையே, அப்புறம் எங்க பேச்சை எப்படி மாமா நீங்க நம்புவீங்க அப்படின்னு மீனா பாண்டியனுக்கு சரியான பதிலடி கொடுத்து அனுப்புறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.